அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, தமிழுக்கு நம்ம நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா அலகு ஆறில் எளிய மொழிபெயர்ப்பு, இதிலிருந்து ஐந்து கேள்விகள் கேட்கப்படும்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொல் இணையான தமிழ் சொல். இப்போ நீங்கள் பார்த்துருப்போம், நம்ம நாயு இது வந்து பிறமொழி சொல். இது வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாவாய், அதாவது கப்பல் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்துருப்போம். அதை சார்ந்த கொஸ்டின்ஸ் ஒரு பதினைந்து கேள்விகள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக பிறமொழி சொல், தமிழ் சொல் அதனுடைய என்னங்கிறத பார்த்துடலாம். அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம்னா வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணியை குறிக்கும். அதே மாதிரி உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்டா அப்படின்னா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். இது மாதிரி பார்த்திங்கன்னா புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் பிறமொழி சொற்கள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்களை அறிவோம். அனுமதி இசைவு, ஆதவன்னா ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தினா சொத்து, இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உசார் விழிப்பு, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம்னா மணிமுடி, குபேரன்னா பெருஞ்செல்வன். இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்களிலிருந்து தமிழ் சொல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆங்கிலத்திலும் அந்த கலை சொற்கள்லாம் பார்த்தோம்னா ஆங்கிலம் டு நம்ம தமிழ் சொற்களை வந்து எழுதுவோம். இதில் ஒரு பதினைந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. இதற்கு இணையான தமிழ் சொல் ஆப்ஷனில் அப்படி பாருங்க. இதில் மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை எடை குறைவு என்பது சரியானது.
அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. டென்ஷன் மன வருத்தம், டென்ஷன் மனமாற்றம், டென்ஷன் மனமகிழ்ச்சி, டென்ஷன்னா மன அழுத்தம் என்பது சரியான இணை. கையில் மிச்சமுள்ள தங்கக்கட்டி வெயிட் குறைவானது. இத்தொடரில் வெயிட் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் என்ன? வெயிட்னா எதை குறிக்கும்? எடையை குறிக்கும். காம்பேக்ட் டிஸ்க், அதாவது நம்ம சிடின்னு சொல்லுவோம். சிடியோட ஃபுல் ஃபார்ம் தான் காம்பேக்ட் டிஸ்க் என்ற வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல் என்ன? சிடிக்கு இணையானது குறுந்தகடு என்பது சரியானது. ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் தேர்க. ரெடிமேட் ட்ரெஸ்க்கு என்ன நம்ம சொல்லுவோம்? ஆயத்த ஆடை என்பது சரி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். செக்குனா என்ன வரும்? காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. டிஜிட்டல் மின்னணுமயம். டெபிட் கார்டுங்கிறது பற்று அட்டையை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அதாவது செக் வந்து வரைவோலை, சாரி காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்டுங்கிறது வரைவோலை, அடுத்தது டிஜிட்டல் மின்னணுமயம், டெபிட் கார்டுங்கிறது பற்று அட்டையை குறிக்கும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. இமெயில், இதற்குரிய தமிழ் சொல் பார்த்திங்கன்னா மின்னஞ்சலை குறிப்பதாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. விஞ்ஞானம், விஞ்ஞான அறிவு தேவைன்னா என்ன அறிவு? அறிவியல் அறிவு தேவை என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஸ்டட் ஆஃப், இன்ஸ்டட் ஆஃப்ங்கிறதுக்கு சரியான தமிழ் சொல் பதிலாக. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டிவி, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தொலைக்காட்சி என்பது சரியான தமிழ் சொல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் ஜங்கில். ஜங்கில்ங்கிறது பார்த்திங்கன்னா காட்டை குறிக்கும். அடுத்தது இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சதம், சதம்னாவே நூறு என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா, இதற்கு என்னன்னு சொல்லுவோம் நம்ம? திரைப்படம் என்பது சரியான ஒன்று. டிஜிட்டல் இணையான தமிழ் சொல் என்ன? டிஜிட்டல் அப்படிங்கிறது மின்னணு மயத்தை குறிக்கும். கடைசி ஒன்று, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியதை தேர்க. இதில் உங்களுக்கு பொருந்தியது எது? ஜாஸ்தி அப்படின்னா மிகுதின்னு வரும். விஸ்தாரம் குறுகிய பரப்புல பெரும்பரப்பு. சிங்காரம்னா அழகு.
பொக்கிசம் செல்வம் என்பது பொருத்தமான இணையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அழகு, அதாவது யூனிட் ஆறில் எளிய மொழிபெயர்ப்பிலிருந்து ஐந்து கேள்விகள் என்னங்கிறத பார்ப்போம். அடுத்த வீடியோ பதிவில் யூனிட் செவனில் உங்களுக்கு யார் யார், அதாவது தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் எங்கெங்கே படிக்கலான்னு பார்த்துட்டு நம்ம இதற்கெல்லாம் சார்ந்த கேள்விகளாக ஒரு முப்பதோ நாற்பதோ கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோ பதிவாக நம்ம எக்ஸாம் வரைக்கும் பாட்டு வரலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.